அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. நாங்கள் வந்து இப்போ ஹோல்சேல் விலையில் இந்த ஃபேன்சி பொருள், பே ப்ரெஷ்ஷு, அப்புறம் பேன் சீப்பு, டங் கிளீனரு, சாதா சீப்பு, ஜென்ஸ் சீப்பு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். கொசுபத்தி, க கடைக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் நாங்கள் வந்து ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது கடைக்கோ இல்லை வீட்டு யூஸ்க்கோ தேவைன்னாக்கா நம்ம ஹோல்சேல் விலையில் வாங்கிக்கலாம் நீங்கள். அப்புறம் மினிமம் பர்ச்சேஸ் மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் பண்ணிங்கனாக்கா நம்ம டோர் டெலிவரி பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் ஏதாவது டீட்டெயில் தெரியணும்னு சொன்னாக்கா ஸ்க்ரீனில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றோம். அதுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க ஏதாவது டீட்டெயில் வேணும்னாக்கா. இப்போ பொருளை பற்றி பார்க்கலாமா? வந்து ஸ்மைலி பால் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வருது. இதில் பன்னெண்டு Piece பன்னெண்டு பீஸ் வருது.
One five.
ஒரு பீஸ் வந்து பன்னெண்டு ரூபா ஆகுது உங்களுக்கு. நீங்கள் இந்த ஸ்மைலி இது வந்து ஸ்மைலி பாலுங்க இது பேர். இது வந்து ஒரு டஜன் வருது, பன்னெண்டு பீஸு. ஒரு டஜன் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வருது நம்ம உங்களுக்கு. ஒரு பீஸ் வந்து பன்னெண்டு ரூபா ஆகுது. நீங்கள் இருபது ரூபாய்க்கு விற்கலாம். எட்டு ரூபா ஒரு பீஸ்க்கு உங்களுக்கு லாபம். அப்புறம் பட்ஸு நாங்கள் பண்டலாக தான் எல்லாம் வாங்கிக்கிறது. அப்படியே ஹோல்சேலுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எவ்வளோ வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா உங்களுக்கு படுது. ஒரு பண்டலில் வந்து இருபது பீஸ் வருது உங்களுக்கு. இருபது பீஸ் வருது. ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா ஆகுது. நீங்கள் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா இந்த மாதிரி விற்கலாம். வந்து தடை பண்ணிட்டாங்க, அதனால வுட்டில் வருது இதெல்லாம். நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு வாங்குனீங்கனாலும் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா இந்த மாதிரி விற்கலாம் உங்களுக்கு. ப பத்து ரூபானாலும் அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா லாபம் உங்களுக்கு. நீங்கள் வந்து மினி மினிமம் பர்ச்சேஸ் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு பண்ணணும். கடைக்கு தேவையாக இருந்தால் இன்னும் அதிகம் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு இது கொரியர் சார்ஜு வந்து அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகமாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் உங்களுக்கு. அப்புறம் வந்து கோல்கேட் ப்ரஷ்ஷு பிராண்டும் பண்ணுறோம், அன்பிராண்டும் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து பதினோரு ரூபா படுது உங்களுக்கு. நீங்கள் வந்து எம்ஆர்பி வந்து இருபது ரூபா, இருபது ரூபா விற்றுக்கலாம் நீங்கள். இந்த அட்டை வாங்கும்போது ஒரு பேஸ்ட்டும் ஃப்ரீயாக வருது நம்ம உங்களுக்கு. இதோட பேஸ்ட்டும் ஃப்ரீயாக வருது உங்களுக்கு. இதில் இதுக்கு பேஸ்ட்டு ஃப்ரீயாக வருது பாருங்கள், கோல்கேட் பேஸ்ட்டு. அப்புறம் பதினோரு பீஸ் இது ஜிக்ஜாக் ரெண்டு ப்ளஸ்ஸாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. அது பாருங்கள், எம்ஆர்பி ரேட்டு முப்பது ரூபா. இது முப்பது ரூபாய்க்கு விற்கலாம் நீங்கள். மற்றதெல்லாம் ப பதினோருபா உங்களுக்கு படுது, நீங்கள் இருபது ரூபாய்க்கு விற்கலாம். பாருங்கள், எம்ஆர்பி பாருங்கள், இருபது ரூபா. இது பேஸ்ட்டு ஃப்ரீயாக வரும். ஒரு அட்டை வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பேஸ்ட்டு ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து சோப்பு டப்பா பார்க்கலாம் நம்ம. இது வந்து சோப்பு டப்பா வந்து இந்த சரத்தில் இந்த இதில் வந்து ஒரு டஜன் வருதுங்க. ஒரு டஜன் வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபா உங்களுக்கு கொடுக்குறோம் நம்ம. ஒரு பீஸ் வந்து எட்டு ரூபா தான் ஆகுது உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் விற்றுக்கலாம். பத்து விற்கலாம், பன்னெண்டு, இருபது, இருபத்தஞ்சி, உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விற்றுக்கலாம். நீங்கள் ஹோல்சேலில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நம்ம நம்மளுக்கு என்ன ரேட்டோ கம்மியாக ப்ரைஸ் வச்சுட்டு நம்மளுக்கு மார்ஜின் வச்சுட்டு நம்ம கொடுத்துட்றோம் நம்ம. நீங்கள் குவாலிட்டியும் பாருங்கள், லைலான் தான். லை சாதாலாம் இல்லை, லை லைலான் தான் வரும் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு டிசைன் இருக்குது இதில். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. பாருங்கள், பிராண்டட் தான் பாருங்கள் இருக்குதுங்க. அப்புறம் கம்பி நார் பார்க்கலாம் நம்ம. இதுவும் அப்படிதான் கம்பி நார். ஒரு இது டஜன் வந்துங்க அறுபது ரூபா ஆகுதுங்க. அறுபது ரூபா உங்களுக்கு ஒரு பீஸே வந்து பாருங்க அஞ்சு ரூபா தான் படுது. இது இது உங்களுக்கு அஞ்சு ரூபா வரும். நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு விற்கலாம். அஞ்சுக்கு அஞ்சு லாபம், பாதிக்கு பாதி உங்களுக்கு லாபம் வரும். ஒரு அட்டைக்கு அறுபது ரூபான்னா நூற்றி இருபது ரூபா எம்ஆர்பி வருது. அறுபது ரூபாய்க்கு அறுபது ரூபா லாபம் உங்களுக்கு இந்த அட்டை வாங்கும்போது உங்களுக்கு. இந்த மாதிரி தான் எல்லா பொருளும் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லை, எல்லாம் ஸ்க்ரப்பு, உடம்புக்கு தேய்க்கிற நார், ஹீரோ பாலு, அப்புறம் அப்புறம் இது ரோப் கயிறு, சைக்கிளுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த மாதிரி ரோப்பு கயிறு, அப்புறம் இது லப்பர் பேண்டுங்க, பவுடர் ஸ்பாஞ்சு, அப்புறம் ஊக்கு பின்னு, ஜென் சீப்பு, எல்லாமே எல்லாம் ஆல் ஐட்டம் பண்ணிகிட்ருக்குறோம் நம்ம. ஹோல்சேலில் தான் கொடுத்துட்ருக்குறோம் நம்ம. நீங்கள் வந்து வீட்டில் இப்போ பெண்கள் எல்லாம் ரொம்ப பேர் குழந்தைங்கள வச்சுட்டு வெளியில் போக முடியாது, வீட்டிலே செய்யலாம், ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதுவும் இது படாது. ஒரு த்ரீ தௌசண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் எடுத்துக்கலாம் நம்ம லாபம். அந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே இருந்து செய்யலாம். அதனால தான் இது நாங்கள் யோசித்து யோசித்து இந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்குறோம் இப்போங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
அப்புறம் ச இது பேபி ப்ரஷ் பார்க்கலாம் நம்ம. இது பாருங்க, ஒரு டஜன் வந்து உங்களுக்கு வந்துங்க அறுபது ரூபா ஆகுதுங்க. ஒரு பீஸே உங்களுக்கு அஞ்சு ரூபா தான் படுது. பாருங்க, எம்ஆர்பி பாருங்க, பதினஞ்சு ரூபா நீங்கள் விற்கலாம். அஞ்சு ரூபாயங்க, பத்து ரூபா பத்து ரூபா ஒரு ப்ரஷ்க்கு வந்து உங்களுக்கு லாபம் வருதுங்க. வந்து நீங்கள் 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 எவ்வளோ விற்றுக்கலான்னா, இப்போ கஸ்டமர் வேணுன்னும் போது ஒரு ரெண்டு ரூபா கம்மியாக, ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக கூட நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் டேலண்ட் தான், உங்கள் இது தான். வீட்டில் இருந்து கூட பெண்கள் செய்யலாம். நம்ம வயசானவங்க கூட செய்யலாம். அவங்க இது சாப்பாட்டு செலவுக்கு இதுக்கெல்லாம் ஆகும் நம்மளுக்கு. இது ஒரு அட்டையே வந்து அறுபது ரூபா தான் ஆகுதுங்க. உங்கள் இது எம்ஆர்பி பாருங்கள், பதினஞ்சு ரூபா இதுலேயே போட்டுட்டு பாருங்க நீங்கள். அப்புறம் இதுங்க, இது வந்து ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஏழு ரூபா படுதுங்க. இது எண்பத்தி நாலு ரூபா அட்டை ஆகுது. இது எம்ஆர்பி பாருங்க, இருபத்தஞ்சு ரூபா. ஏழு ரூபா நீங்கள் வாங்க போகிறீங்க. நீங்கள் எம்ஆர்பி வந்து இருபத்தஞ்சு ரூபா. நீங்கள் தாராளமாக நல்ல மார்ஜின் எடுக்க முடியுங்க. இதெல்லாமே நீங்கள் செய்யலாம். நாமளே யோசிச்சு யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒன்று செய்யணும், எல்லாத்துக்கும் இது நம்ம நல்லது பண்ணணும், நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால இதெல்லாம் செஞ்சுட்ருக்குறோம் நம்மளும். அப்புறம் வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உடம்பு நார் இது பாருங்க, ஒரு சரம் வந்து உங்களுக்கு வந்து எழுவத்தி ரெண்டு ரூபா ஆகுதுங்க. ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஆறு ரூபா வருது. நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்கலாம். இதுவும் அப்படிதான். இதே இந்த டைப்பில் பாருங்க, இதுலேயும் பன்னெண்டு பீஸ் வருது ஒரு டஜனு. ஒரு பீஸ் வந்து ஆறு ரூபா. நீங்கள் பத்து ரூபா விற்கலாம், பன்னெண்டு ரூபா விற்கலாம் அந்த மாதிரி. இது ஒரு சரமே நாற்பத்தி எட்டு ரூபா தான். இது இது சின்னது. இது ரெண்டும் பெருசுங்க. இந்த டைப்லேயும் வருது, இந்த டைப்லேயும் வருது. உங்களுக்கு எது தேவையோ அந்த வாங்கிக்கலாம். இப்போ டீ வடிகட்டி பார்க்கலாம் நம்ம. இதுலேயே பாருங்கள், ஒயிட்டும் வருது உங்களுக்கு. இது எல்லா ஃப்ளேவர் கலர்லேயும் வருது பாருங்கள். இது ரெட்டு, க்ரீனு, ஆரஞ்சு, எல்லோ, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எல்லா கலர்லேயும் வருது உங்களுக்கு. டீ வடிகட்டி அஞ்சு ரூபா உங்களுக்கு படுதுங்க. இது அஞ்சு ரூபா வருது உங்களுக்கு விலை. அறுபது ரூபா ஆகுது டஜன் இது. நீங்கள் வந்து பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா இந்த மாதிரி எல்லாம் விற்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தும் பண்ணலாம், நம்ம வெளியில் கூட சேல்ஸ் பண்ணலாம், பார்ட் டைமாகவும் பண்ணலாம். நம்ம இது வெயிட்லெஸ்ஸும் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வீட்டில் இருந்தே கூட பண்ணலாம். இப்போ காலேஜ் படிக்கிறவங்களும் பார்ட் டைமாக பண்ணலாம். நம்ம கடைங்களுக்கு போய் போட்டு அப்புறம் நம்ம வேலைக்கு கூட நம்ம போகலாம். ரெண்டும் பண்ணலாம். பார்ட் டைம் பிஸ்னஸாக பண்ணலாம். இது பாருங்கள், அதுதான் அஞ்சு ரூபா நம்ம தரோம் நம்ம. நீங்கள் வந்து ப பத்து ரூபாய்க்கு விற்கலாம். இல்லை நீங்கள் ஹோல்சேலில் கூட நீங்கள் கூட வாங்கி கூட பண்ணலாம். நீங்கள் உங்கள் திறமை தான் இதில். அப்புறம் தண்ணி வடிகட்டி பார்க்கலாம் நம்ம.
இது வந்து ஒரு பீஸ் வந்து பத்து ரூபா, ஒரு டஜன் வந்து நூற்றி இருபது ரூபா ஆகுதுங்க. இது இது வந்து பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரியெல்லாம் விற்கிறாங்க. நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும் பாருங்கள். அதுவும் பாருங்கள், டபுள் லேயர் பாருங்கள். ஒரு லேயரெல்லாம் இல்லை, டபுள் லேயர் வருது இதில். அதே மாதிரி டீ வடிகட்டியும் அப்படி தாங்க உங்களுக்கு டபுள் லேயர் வரும் உங்களுக்கு. பாருங்கள், பிரித்து கூட நான் காமிக்கிறேன். நான் சாதாலாம் நம்ம போடுறதே இல்லை, லைலான்னு. அதுவும் வந்து டபுள் லேயருங்க. பாருங்க, நீங்கள் நான் இது இப்போ சொ சொல்கிறதே பாருங்கள், நீங்கள் கண்ணாலே பாருங்கள். நீங்கள் டபுள் லேயர் வருது பாருங்க, ஒரு லேயரெல்லாம் இல்லை, டபுள் லேயர் வருது. நீங்கள் குவாலிட்டியாக இருக்கும், பொருள் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. விலையும் கம்மி, குவாலிட்டியும் இருக்குது. இந்த தனி வடிகட்டியும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இது பத்து ரூபாய் நான் சொன்னேன்னா நீங்கள் பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கிறாங்க இது. சரிங்க, ஏன் இந்த பொருளெல்லாம் இப்போ பார்த்தீங்க. அடுத்த வீடியோ வீடியோவில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணி ஏதாவது டீட்டெயில் இருந்தால் கேளுங்க. எவ்வளோ ஃபீஸ் வேணும், மினிமம் the three thousand பண்ணணும். டோர் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சிடலாங்க. நீங்கள் ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்கள். என்ன டீட்டெயில் வேணுமோ கேளுங்க, சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.